இது எங்களுடைய உரிமையா? என்ன நாங்க கேட்கிறோம்? இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு கூடிய வேலையை கூடிய எங்களை முன்னேற்றம் வந்து கேட்கிறோம். அதுக்கு யார் யார் எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு கணக்கெடுப்பு நடத்து அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு. ஏன் பீகார்ல நடத்துறாரு முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள், அவருக்கு அதிகாரம் இல்லாம நடத்திருக்காரு. தெலுங்கானா நடத்தினாரு ரேவந்த் ரெட்டி முதலமைச்சர், அதிகாரம் இல்லாம நடத்தினாரு. தெலுங்கானாவில வந்து அங்க இருக்கிற உயர்நீதிமன்றம் தடை பண்ணிருக்காங்களா? உச்சநீதிமன்றம் என்ன தடை பண்ணாங்களா? என்னையா நாடு நடத்துறீங்க நீங்க? அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லை, என்ன அதிகாரம் இல்லை உங்களுக்கு? தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா வலசை பறவைகள், மைக்ரேட்டரி பேர்ட்ஸ், ரஷ்யாவிலிருந்து எத்தனை பறவைகள் தமிழ்நாடு வருது அந்த கணக்கெடுப்பு இருக்கு. சைனாவிலிருந்து எத்தனை பறவைகள் பறந்து வருது, எப்ப வருது, எத்தனை மாசம் தங்குது அந்த கணக்கெடுப்பு இருக்கு. ஆமைகள் எத்தனை ஆமைகள் எங்கெங்க வருது, எங்கெங்க தங்குது, எவ்வளவு முட்டை இடுதுன்னு அந்த கணக்கெடுப்பு வச்சிருக்காங்க. தெருவில் இருக்கிற கால்நடைகள் எங்கெங்க இருக்குது, மேய்ஞ்சிட்டு இருக்குது, அந்த கணக்கெடுப்புலாம் இருக்கு. சொல்ல போனா தெரு நாய்கள் எத்தனை பேர் இருக்கு, எங்கெங்க எத்தனை நாய்கள் எந்தெந்த ஊர்ல இருக்குது, அந்த கணக்கெடுப்பு தான். பெண்களுக்கு இலவச பஸ் பாஸ் கொடுக்கறதுக்கு அந்த கணக்கெடுப்பு இருக்கு. எத்தனை பெண்கள் எத்தனை வயசுல என்ன வயசுல இருக்காங்க எல்லா கணக்கெடுப்பு இருக்கு. இவ்வளவு கணக்கெடுப்பு நடத்த முடிக்கின்ற தமிழக அரசு ஏங்க சமூக நீதிக்காக ஒரு கணக்கெடுப்பு நடத்த உங்களுக்கு என்ன தயக்கம்? என்ன பிரச்சனை உங்களுக்கு? தூங்குறவங்களை எழுப்பலாம், தூங்குற போன்ற நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. ஆனா தூங்குற போன்று நடித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களை தட்டி தட்டி பார்த்துட்டு இருக்கிறோம். தேவைப்பட்டா பலமா தட்டுறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம்.